ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வேடசந்தூருக்கு கிளம்பிட்டு இருக்கோம். இங்கேருந்து போனது வந்து பார்த்திங்கன்னா டாடா ஏசியில் தான் போனோம். டாடா ஏசியில் போனதுக்கு ஒரு ரீசன் இருக்குது. போயிட்டு நேராக போய் அப்பா அம்மாவெல்லாம் பார்த்துட்டு ஈவினிங் வந்து நாங்கள் எங்கே கிளம்புனோமோ அங்கே போகிறதுக்கு நாங்கள் ரெடி ஆகிட்டோம். வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நாங்கள் டாடா ஏசியில் தான் போயிட்டு இருக்கோம். நாங்கள் போய் சேர வேண்டிய இடத்துக்கு பக்கத்தில் வந்து போயாச்சு. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு கோயிலுக்காக தான் போயிட்டுருக்கோம். ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே வண்டியை நிப்பாட்டியாச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு அங்கே கூட்டம்ங்கிறது இருந்தது. பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி லைனாக வந்து வண்டிகள் நின்றுட்டு இருந்தது. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் இருந்து பழனிக்கு போகிறதுக்காக ஆறுமுக பெரிய காவடி வந்து இந்த வருஷம் போகிறதுக்கு ரெடியாகி இருந்தது. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு இருபது வருஷங்களுக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி பெரிய காவடி போகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இந்த டைம் வந்து இடையில வந்து உத்தரவு கொடுக்கல, கொரோனா டைம் அப்படிங்கிறதுனால. இப்போ இருபத்தி மூணு வருஷம் கழிச்சு இருபத்தி நாலாவது வருஷம்தான் இந்த ஆறுமுக பெரிய காவடி அப்படிங்கிறது எங்கள் ஊர்லேருந்து போச்சு. இது வந்து திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் வட்டம் நத்தப்பட்டி கிராமம் தமுத்துப்பட்டியிலேருந்து இந்த ஆறுமுக பெரிய காவடி அப்படிங்கிறது கிளம்பிச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்து ஊர் மக்கள் சேர்ந்து பத்து காவடி அப்படிங்கிறது எடுத்து வந்து போனாங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கட் அவுட்டில் அதுக்கான டீட்டெயிலெலாம் உங்களுக்கு இருக்கும். பார்த்தீங்கன்னா முன்னாடியே வண்டியெல்லாம் நிறைய நின்றுட்டு இருந்தது. ஸோ நாங்கள் லாஸ்ட்டாக வண்டியை நிப்பாட்டிட்டு அப்படியே உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். பையனும் நல்லா தூங்கிட்டான், அவனையும் தூக்கிட்டே தான் வந்து போனோம். பார்த்திங்கன்னா இதில் நிறைய பேர் பாத யாத்திரையாகவும் வந்தாங்க. முடியாதவங்க டாடா ஏசியில் உட்காந்துட்டு பயணம் செஞ்சுட்டும் வந்து வந்தாங்க. எல்லோரும் நடக்கணுங்கிற கட்டாயம் இல்லை, விருப்பம் இருக்கிறவங்க நடக்கலாம், முடியலைங்கிறவங்க வண்டியில் வந்து ஏறிக்கலாம். அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ரோடு ரோட்டுக்கு வந்து வந்தாச்சு. ஓகேங்களா? இங்கே வந்துட்டோம் அப்படின்னா இங்கே வந்து நல்லா கட் அவுட் அவங்கவுங்க விருப்பப்படி கட் அவுட் அப்படிங்கிறத வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு ஊர் சார்பாகவும் வச்சுருந்தாங்க, பசங்க சார்பாகவும் வச்சுருந்தாங்க, கட்சிகள் சார்பாகவும் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் என்னால் என்ன வீடியோவில் கவர் பண்ண முடிஞ்சதோ அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இனி அடுத்த காவடி வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு வருஷம் கழிச்சு பத்தொம்போதாவது வருஷம் தான் அடுத்து இதே மாதிரி இந்த ஆறுமுக பெரிய காவடி அப்படிங்கிறது போகும். அம் அப்படி தான் உத்தரவு கொடுத்துருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இப்போ வண்டிகள் வந்து வந்துகிட்டே இருந்தது. சில வண்டிகள் அங்கங்கே நின்று இருந்தது. இப்போ இந்த வண்டியெல்லாம் நம்பர் படி வந்து லைனாக வந்து பிரித்து விட்டு அனுப்பி வந்து விட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பது வண்டிகள் கிட்ட வந்து வந்திருந்தது. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேலேயே இருக்கும். எனக்கு அது சரியாக தெரியலை, பட் அதுக்கு மேலே தான் இருக்கும். அந்த அளவுக்கு இதில் முன்னாடியே வண்டி கூட வந்தவங்களும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு தனியாக வந்தவங்களும் இருக்காங்க, மலை ஏறும்போதும் வந்தவங்களும் இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய கோயில். இது வந்து கோயில் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல இருந்து தான் காவடி வந்து கிளம்பும். இங்கே இருந்து இதுக்கு அடுத்து ஒரு கோயில் இருக்குது, அங்கே போய் வச்சு மொத்தமாக எடுத்துகிட்டு வந்து போவாங்க. ஸோ இதுதான் அந்த கோவில் வீடு. சரி, இங்கே வந்து ஒரு டைம் சாமி கும்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு கொஞ்சம் தாகமாக இருந்தது, பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட தண்ணியெலாம் வாங்கி குடிச்சிட்டு திரும்பியும் நாங்கள் அப்படியே ரோட்டு வழியாக வந்து அந்த எல்லா காவடிகளும் இருக்கக்கூடிய கோயிலுக்கு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம்.
அதுக்கடுத்து சரி கோயிலில் போயிட்டு பத்து காவடி இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அங்கே ஒரு தடவை சாமி கும்பிட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போயிட்டு இருந்தோம். பட்டு ரோட்லேயே நல்ல கூட்டமாக இருந்தது. டிராஃபிக் கிளியர் பண்ணுறதுக்காக வண்டியெல்லாம் லைன் படி விடுறதுக்காக போலீஸ் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களும் இருந்தாங்க. அனாவசியமாக யாரையும் ரோட்டில் அங்கிட்டும் இங்கிட்டும் நடக்க விடலை. ஸோ நம்ம சரி கோயிலில் போய் எதுக்கும் இருந்துப்போம், வண்டி வரும்போது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே கோயிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. ஸோ கோயிலுக்கு கிளம்பிட்டு இருக்க வழியில் இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சீரியல் லைட் அந்த கோயில் வீட்டில் இருந்து கோயில் வரைக்குமே வந்து நல்லா டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி கோயில் வரைக்கும் கோயிலுக்கு அந்த பக்கமுமே வந்து இதே மாதிரி லைனாக வந்து வண்டிகள் வந்து நின்றுட்டு இருந்தது. ஸோ இந்த வண்டி ஃபுல்லாக ஒன் பை ஒன்னாக அரேஞ்ச் பண்ணி கிளம்புறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நைட்டு கிட்டத்தட்ட எட்டரை மணி கிட்ட ஆயிடுச்சு. எட்டரை மணி ஒன்பது மணி கிட்ட ஆயிடுச்சு கோயிலேருந்து எல்லோரும் கிளம்புறதுக்கு. ஸோ இப்போ நாங்கள் கோயிலுக்கு தான் நடந்து போயிட்டுருக்கோம். வழியெங்கும் இந்த மாதிரி சீரியல் லால் லைட்லாம் வச்சு நல்லா இருந்தது. அது மாதிரி நல்ல வேட்டும் நல்லா வந்து வெடிச்சிட்டு இருந்தாங்க. அப்படியே நாங்கள் நேராக கோயிலுக்கு போயாச்சு. கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து தப்பாட்டம் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. அது ஒரு பக்கம் வந்து நல்லா இருந்தது. அதே மாதிரி முன்னாடி காவடி கூட ஆடுறதுக்கு தப்பாட்டம் இருந்தது. அது மாதிரி டிஜே வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. பார்த்திங்கன்னா ஒரு வண்டி ஃபுல்லாகவே நல்லா லைட் செட்டப் பண்ணி நல்ல ஸ்பீக்கர் போட்டு அப்படியே அப்படியே ரோடே வந்து அதிர்ந்தது. அந்த மாதிரி ஒரு திருவிழா கோலம் மாதிரி தான் இருந்தது. இப்போ நீங்களே அந்த வண்டியை வந்து பார்ப்பீங்க. நாங்களே அந்த வண்டியை பார்த்தோன்னா என்னடா இவ்வளோ பெருசு இவ்வளோ ஸ்பீக்கர்லாம் கட்டியிருக்காங்க அப்படின்னு நாங்களுமே நினச்சோம். ஸோ இதே மாதிரி இவங்கெல்லாம் எத்தனை மணிக்கு வந்தாங்கன்னே தெரியலை. எல்லோரும் கிட்டத்தட்ட மதியம் ரெண்டு மணி மூணு மணிக்கே வந்து வண்டிகள்லாம் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ இருந்து ஒவ்வொருத்தராக வந்து வண்டி இங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது. ஒவ்வொருத்தரும் வண்டியை நல்லா ஜோடிச்சிருந்தாங்க. இப்போ இதுதான் பார்த்திங்கன்னா அந்த லைட் செட்டப்பு. இந்த இடத்துக்கிட்ட தான் நல்லா பாட்டு போட்டு டான்ஸ் ஆடி தப்பாட்டம் ஆடி காவடி ஆடி இந்த தான் வந்தது. நல்ல வேட்டு வெடியோட நல்ல ஒரு திருவிழா கோலம் பூண்டுருச்சு அப்படின்னு சொல்லணும் வேடசந்தூரே. அந்த மாதிரி வேடசந்தூர் தாண்டி ஐயனார் கோயில் அப்படின்னு சொல்லி இருக்கு. அந்த கோயில் வரைக்குமே நல்ல விசேஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் ஸ்லோவாக போகும், கொஞ்சம் ஸ்பீடாக நடக்க ஆரம்பித்தாங்க. அது வரைக்குமே ரொம்ப ஸ்லோவாக தான் காவடி அப்படிங்கிறது வந்தது. இப்போ நம்ம கிட்டத்தட்ட கோயில் இருக்கிற இடம் வந்துட்டோம். உங்களுக்கு அந்த கட் அவுட் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா சிறு தெய்வங்கள் நிறைய இந்த இடத்துல கோயில் வந்து இருக்குது. ஸோ அதெல்லாம் தாண்டி தான் அந்த காவடி இருக்கிற இடத்துக்கு வந்து போகணும். இதுக்கு முன்னாடி காவடிகள் வந்து கம்மியாக தான் இருந்தது. அந்த கோயில் வீடுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அங்கேயே வச்சு எடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். பட் இந்த வாட்டி காவடிகள் நிறையா இருக்கிறனால இங்கேயுமே கோயில் விட்டு வெளியில் நல்லா பந்தல் போட்டு அந்த இடத்துல வந்து கீழே வந்து வச்சு அதுக்குன்னு தனியாக பூஜைகள்லாம் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. மூணு கால பூஜையும் வந்து நடந்துட்டு இருந்தது. இது வந்து ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் ப்ராசஸ் இல்லை. இதுக்கு வந்து கூட்டம் போட்டு ரெடி பண்ணி இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தப்பாட்டம். இது வந்து அந்த சைடில் தெரிகிற பந்தலுக்கு கீழே தான் வந்து அன்னதான கூடமும் போட்டிருந்தாங்க. அந்த சைட்லேயே வந்துட்டு சுற்றிலும் கயிறு கட்டி யாரும் உள்ளே போகாத அளவுக்கு வச்சு காவடிகளும் வந்து உள்ளே தான் வந்து இருந்தது.
இதுதான் அந்த காவடிகள். அந்தந்த காவடிக்கு உரிமைப்பட்டவங்க எல்லாரும் அங்கே நின்று பூஜைகள் அப்படிங்கிறது பண்ணினாங்க. அந்த மாதிரி இதில் நிறைய ப்ராசஸ் இருக்குது. அதெல்லாம் அந்த குழுவில் சார்ந்தவங்களுக்கு தான் தெரியும். ஜஸ்ட்டு நம்ம வந்து கடவுளை வழிபடுறதுக்காக தான் போயிருந்தோம். இதையெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ஒரு திருப்தி அப்படிங்கிறது நமக்கு இருக்குது. ஸோ நம்ம என்ன தான் அலைஞ்சு திரிஞ்சு பணம்னு ஓடுனாலும் இந்த மாதிரியான விஷயங்களை கலந்துக்கும் போது மனசுக்கு நிறைவாக வந்து இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் அங்கேருந்து நாங்கள் கிளம்பியாச்சு. கிளம்புனதுக்கப்புறம் இடையில வந்து ஒட்டஞ்சத்திரத்துக்கு அடுத்து ஒரு தோப்பில் வந்து நாங்கள் தங்கி இருந்தோம். அந்த இடத்துல இருந்து எடுத்த பிக்கு தான் இது எல்லாமே. எடுத்து ஈவினிங் அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கேயே வந்து தங்கியிருந்தோம். சாப்பாடு எல்லாமே அங்கேயே தான். அங்கேயே காலை மதியம் ரெண்டு வேளையும் வந்து சாப்பிட்டுட்டு சாயந்தரம் ஒரு ஆறு மணியை போல் நாங்கள் அங்கேருந்து கிளம்புனோம். மொதல் நாள் நைட்டு கிளம்பி மறுநாள் வரைக்கும். ஸோ அங்கேருந்து ஃபஸ்ட்டு வண்டியெல்லாம் லைனாக விட்டுட்டாங்க. அப்போ பாத யாத்திரை போகிறவங்கெல்லாம் வண்டியை விட்டு இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நடந்துட்டுருக்கிறவங்கள தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. நாங்கள் எல்லோரும் வண்டியிலேயே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் காவடியும் அங்கே தங்கி இருந்து தான் வரும். ஸோ அப்படி காவடி வரும்போது நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வண்டியிலேயே தங்கி இருந்துட்டோம். ஸோ இது வந்து விருப்பாச்சி மேடு அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. ஸோ அந்த இடத்துல தான் நாங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ காவடிகள் வந்து இந்த இடத்த கிராஸ் பண்ணுற போது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மணி ஏழு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. இது வந்து ஒன்று ரெண்டு நாள் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இல்லை. இது வந்து உத்தரவு கேட்டு உத்தரவு சொல்லி பத்து ஊருக்காரவங்களும் பேசி அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு காவடியும் இந்த பத்து ஊருக்குமே போய் ஊர் விளையாடுறதுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு வீடு வீடாக போய் காவடிக்கு பூஜைகள் அபிஷேகங்கள்லாம் பண்ணி அதுக்கப்புறம் தீர்த்தம் எடுக்கிறதுக்கு ஒரு நாலு அஞ்சு நாள், அதுக்கப்புறம் இந்த பயணம்ங்கிறது ஒரு அஞ்சு நாள். இந்த பயணத்தில் தான் நாங்கள் கலந்துக்கிட்டோம். இதுக்கு முன்னாடி இருக்கிற நிகழ்வுகள் எல்லாம் நாங்கள் வந்து கலந்துக்கலை. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராசஸ். அதனால தான் இது வந்து கிட்டத்தட்ட இருபது நாள் இருபது வருஷங்களுக்கு ஒரு முறை இந்த நிகழ்வு அப்படிங்கிறது நடக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் ஒரு இட அப்படியே வண்டி எல்லாமே ஒரு இடத்துல வந்து நிப்பாட்டியாச்சு. ஸோ ஆறு மணிக்கு கிளம்புனது கிட்டத்தட்ட காவடிகள் ஈவினிங் ஆறு மணிக்கு பூஜை போட்டு அங்கேருந்து அந்த தோப்புலேருந்து கிளம்புறதுக்கு கிட்டத்தட்ட மணி ஆறே முக்கால் அந்த மாதிரி ஆயிடுச்சு. இப்போ முன்னாடி வந்து இந்த மாதிரி தண்ணி வண்டி வந்து முன்னாடி போயிட்டே இருந்தது. காவடி மாற்றுறவங்க அடிக்கடி குளிச்சுட்டு குளிச்சுட்டு மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் டூ வீலரில் வரவங்க எல்லாருமே வந்தாங்க. டிராக்டரில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு சம்மந்தப்பட்ட ஃபுட்டு சம்மந்தப்பட்டது எல்லாமே இந்த டிராக்டரில் வந்து வந்துட்டு இருந்தது. இப்போ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு காவடிகள் வந்து வரிசையாக வந்து வந்துகிட்டே இருந்தது. இப்போ அதை தான் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருந்ததுனால எங்களால் முன்னாடி நின்று காவடிகளை பார்க்க முடியல. இந்த மாதிரி முன்னாடி வந்து காவடிகள் கிராஸ் பண்ணுறதை தான் எங்களால் பார்க்க முடிஞ்சது. அதை தான் என்னால் ஷூட் எடுக்க முடிஞ்சது. இந்த ட்ரம்ஸு வந்து கோயில் மலை ஏறுற வரைக்குமே அவங்க கூடயே தான் வந்து வந்திருந்தாங்க.
ஸோ இந்த மாதிரி காவடியை முன்னாடி நடக்க விட்டுட்டு வண்டிகள் வந்து பின்னாடியே வந்து போகும். வண்டி வந்து இப்போ டாடா ஏசியில் தான் போகிறோம் அப்படின்னா ஸ்பீடெல்லாம் போக முடியாது, கொஞ்சம் ஸ்லோவாக ஸ்லோவாக தான் வந்து போனது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு போன ஒரு பழக்கம். ஸோ இப்போ வந்து மாட்டு வண்டிகள்லாம் இல்லை அப்படிங்கிறதுனால இந்த டைம் வந்து டாடா ஏசி வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. நடக்க முடியாதவங்க, வயசானவங்க, குழந்தைங்கள வச்சுருக்கிறவங்கெல்லாம் டாடா ஏசிலேயே பயணம் பண்ணாங்க. வேண்டுதலுக்காக நடக்கிறவங்க, ஆசைக்காக நடந்தவங்க எல்லாருமே நடைப்பயணமாக வந்து போனாங்க. நைட்டு நேரம் இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நடந்து போகிற இடத்துலேருந்து பழனி மலை தெரியுதுன்னு சொல்லி எடுத்த பிக்கு இது. வந்து முதல் நாள் நைட்டே வந்துட்டு நாங்கள் தங்க வேண்டிய இடங்களுக்கு போயிட்டோம். நாங்கள் தங்கினது வந்து இடும்பன் மலை அடிவாரங்களில் மண்டபம் பிடிச்சி தான் தங்கியிருந்தோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இடும்பன் மலைகள் வந்து அடுத்த நாள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீ தான், அதுக்கு அடுத்த நாள் தான் பழனி மலை ஏற்றம்னு சொன்னாங்க. அதனால சரி இன்றைக்கி வந்து ஃபுல்லாக ஃப்ரீயாக தானே இருப்போம், நம்ம இடும்பன் கோயில் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இடும்பன் கோயில் வந்து போயிருந்தோம். இப்போ இதுதான் ரொம்ப ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அந்த இடும்பன் கோயிலை சுற்றிலும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து லெட்டர்ஸ் தான். அப்படியே பெரிய கல்வெட்டு மாதிரி வந்தவங்க எல்லாரும் அவங்கவுங்க பங்குக்கு வந்து கோயிலை நல்லா கிறுக்கி வச்சுட்டு வந்து போயிருக்காங்க. ஸோ இது ஒன்று தான் ரொம்ப ரொம்ப பார்க்கும்போது கஷ்டமாக இருந்தது. ஸோ இது மாதிரி மேலே ஏறும்போது இடும்பன் கோயிலில் இருந்து நாங்கள் பழனி மலையும் வந்து ஷூட் பண்ணோம், அதையும் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இடும்பன் கோயில் எப்படி இருக்கும்னு இது வரைக்கும் நான் மேலே ஏறினதில்லை, இந்த டைம் தான் ஃபஸ்ட் டைமு. இந்த இடத்துல வந்து கொஞ்சம் கூலிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி என் பையன் கூட சொல்லியிருந்தான். பட் கோயிலை சுற்றி இந்த மாதிரி எழுத்துகள் எழுதியிருந்தது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. உங்களுக்கு சுற்றுலா போகணும், ஜாலியாக இருக்கணும்னா நீங்கள் வேறு எங்கேயாவது போகலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு புனித ஸ்தலங்களுக்கு போகும்போது, ஒரு கோயில்களுக்கு போகும்போது தயவு செஞ்சு இந்த மாதிரியான விஷயங்களை செய்யாதீங்க அப்படின்னு இந்த வீடியோ மூலமாக நான் கேட்டுக்கிறேன். ஸோ இது வந்து இடும்பன் மேலே கோயிலை சுற்றி வந்த இடம். அப்படியே அந்த இடத்துல இருந்து சைடில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த சைடு ஒரு மண்டபம் மாதிரி இருந்தது. அதுக்கு போகிற வழியில் இந்த மாதிரி நிறையா அந்த மரங்களில் வந்து க துணியில் வந்து கயிறு மாதிரி தொட்டில் மாதிரிலாம் கட்டியிருந்தாங்க. கீழே வந்து இந்த மாதிரி கற்களை எல்லாம் வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க. நார்மலாக இந்த மாதிரி கல் அடுக்கி வச்சா நமக்கு வீடு அமையும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. நாங்களும் அங்கே இருந்த பூசாரிகிட்ட கேட்டோம். அவர் அதுக்கு என்ன பதில் சொன்னாருன்னு தெரியுங்களா? வர்றவங்க பைத்தியத்தில் நானும் ஒன்று அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு செயல் தான் இது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஸோ இதுதான் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இடும்பன் சுவாமிகள். பெருசாக இடும்பன் கோயிலில் கூட்டங்கள் இல்லைனாலும் எங்கள் கூட இந்த மாதிரி பத்து ஊர்க்காரங்களும் போயிருந்தோம்னு சொன்னாலே அவங்களில் சிலரும் இந்த மாதிரி எங்களை மாதிரி அவங்களும் இடும்பன் மலைகள் வந்து ஏறுனாங்க. மலை ஏற்றம்ங்கிறது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து படி தான், கொஞ்சம் செங்குத்தாக தான் இருந்தது. இருந்தாலும் இது வரைக்கும் ஏறுனதில்லை. இந்த டைம் போய் இடும்பனை பார்த்துடணும் அப்படிங்கிறதுல தான் வந்து போயிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உயரமான சிலை மட்டும்தான் இருந்தது. ஒரு மண்டபம், மண்டபத்துக்கு கீழே ஒரு உயரமான சிலை அதுதான் இருந்தது. ஓகே, அங்கே வந்து சாமியை வந்து நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு நாங்கள் திருப்பி கீழே வந்து இறங்குறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் மேலே போகும்போதே நல்ல ஒரு ஏறும்போது ஒரு ஒன்பது மணி ஒன்பதரைக்கு மேலே தான் ஏறணும். நல்லா ஏறு வெயில், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அங்கங்கே உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் நாங்கள் வந்து போனோம். இது வந்து மேலே மலையில் இருந்து கீழே பார்க்கக்கூடிய வியூ தான் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்ருக்கீங்க. அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பழனி மலை அப்படியே தெரியும். கீழே வந்து டூரிஸ்ட்டு வண்டிகள்லாம் நிப்பாட்டக்கூடிய பஸ் ஸ்டாண்டை நீங்கள் வந்து பார்ப்பீங்க. அது மாதிரி இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த பழனி மலையில் ஏறக்கூடிய அந்த ரோப் கார் அந்த சைடு போகக்கூடிய பாதை வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து தெரியும். இந்த ம இதுதான் அங்கே அந்த மலையிலேருந்து இந்த மலையை பார்த்து எடுத்த ஒரு வியூ. இங்கே மண்டபத்தில் தான் நாங்கள் வந்து தங்கி இருந்தோம் தங்கி இருந்தோம் பட் வண்டியில் வரும்போது பையன் கொஞ்சம் சேட்டை பண்ணனா, கொஞ்சம் அழுதான். பட் மண்டபம் வந்ததுக்கப்புறம் அவன் நல்லா ஃப்ரீயாக வந்து விளையாடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டான். இது மொதல் நாள் நாங்கள் கிளம்புனது வந்து செவ்வாய்க்கிழமை இரவு கிளம்புனோம். செவ்வாய்க்கிழமை பயணம் பண்ணி நாங்கள் தோப்பில் தங்கி இருந்துட்டு புதன்கிழமை சாயந்தரம் திருப்பி அந்த தோப்புலேருந்து கிளம்புனோம். புதன்கிழமை நைட்டே வந்துட்டு மண்டபத்துக்கு வந்தாச்சு. வியாழக்கிழமை ஃபுல்லாக ஃப்ரீ அப்படிங்கிறதுனால இடும்பன் கோயில் போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். அடுத்து வெள்ளிக்கிழமை காலையில் அஞ்சு மணிக்கு கிளம்பி பழனி மலை கிரிவலம் சுற்றி மலை ஏறி முடித்து ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் வந்து சாமி பார்த்துட்டு திரும்பி மண்டபத்துக்கு வந்து வந்துட்டோம். இதில் மேலே காவடிங்கிறது வந்து கிரிவலம் சுற்றி நல்லா காவடி ஆட்டம் ஆடி மேலே வந்து ஒரு இடத்துல மேலே இதுக்காகவே வந்து பந்தல் அப்படிங்கிறது ரெடி பண்ணியிருந்தாங்க. அங்கே வந்து கலசம்லாம் கலைச்சிட்டு அந்த கலசம் கலைக்கும் போது யாருமே அதை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு மேலே பார்த்துட்டு வாய் கட்டிட்டு தான் அந்த கலசம்லாம் வந்து கலைச்சாங்க. ஸோ அந்த பிக்சர்லாம் வேறு வேறு ஃபோனில் எடுத்தது, அது எனக்கு கிடைக்கல. ஸோ நான் எடுத்த பிக்சர்ஸை என்ன நிகழ்வுகள் நடந்ததுங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ணணுங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ போடுறேன். இது ஒரு ஞாபகமாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவை நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இது மாதிரி தான் முடிஞ்சது. திருப்பி பழனி வந்து பதினோரு மணிங்கிறப்போ அப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து சேர இரவு ஆயிடுச்சு. திருப்பி சாயந்தரம் அங்கேருந்து கிளம்பி திருப்பி அந்த தோப்பில் தங்கியிருந்தோம்னு சொன்னோம் இல்லையா, அங்கே வந்து வெள்ளிக்கிழமை இரவு தங்கிட்டு சனிக்கிழமை காலையில் கிளம்பி வீட்டுக்கு வந்து வந்தோம். சனிக்கிழமை நைட்டு தான் வந்து காவடிகள் எல்லாமே வந்து வந்திருந்தது. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மறுபூஜை போட்டு காவடிகள் எல்லாம் மலை ஏற்றினாங்க. இந்த மாதிரி தான் இந்த நிகழ்வு அப்படிங்கிறது முடிஞ்சது. ஸோ இதில் நம்மளும் ஒரு கலந்துக்கிட்டு அந்த இறைவனை தரிசித்ததில் எங்களுக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அதுவும் ஃபேமிலியோடு போய் அந்த முருகனை நல்லபடியாக வழிபட்டுட்டு வந்தது. இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்த அந்த முருகனுக்கும் வாய்ப்பு கொடுத்த இந்த ஆறுமுக காவடி குழுவினருக்கும் நான் இந்த வீடியோ மூலமாக நான் வந்து நன்றிகள் சொல்லிக்கிறேன். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.